அதாவது இந்த கேள்வி வந்து கேட்கறதுன்னு எதுவும் தப்பாக புரிஞ்சுக்க வேண்டாம், இது கேட்க வேண்டிய ஒரு கேள்வி தான். அதாவது தமிழ் தேசிய போராளி ஐயா தமிழரசன் அவர்கள் வந்து வன்னியர் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது, அப்படி சொல்லப்படுது. ஆனால் அவர் சாதிக்கு கடந்த ஒரு தலைவர் தான். ஆனாலும் அவரை அவர் சார்ந்த அந்த சாதி மக்கள் பெரும்பகுதி கொண்டாடவில்லையோ என்கின்ற ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்குது. அது உண்மையிலுமே அப்படிதான் இருக்கு.
கண்டிப்பா தோழர், அது என்ன காரணம் அப்படின்னாக்க, தோழர் தமிழரசன் வந்து பிறந்த சமூகம் வந்து வன்னியர் சமூகம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க சொன்னது கரெக்டான சரியான கேள்விதான். தோழர் தமிழரசன் வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனா ஏன் இதுவரை வன்னியர் சமூகத்து மக்கள் கொண்டாடல அவரை? ஒரு ஐயா குருவை கொண்டாடுற மாதிரி, ஐயா ராமதாஸ் அவர்களை கொண்டாடுற மாதிரி, ஐயா சின்னையா அன்புமணி அவர்களை கொண்டாடுற மாதிரி, அதே வன்னியர் சமூகத்தில் பிறந்த தோழர் தமிழரசன் அவர்களை கொண்டாடுறதில்லை. ஆனா அதே வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தலைவர் தான் தமிழரசன் அவர்கள். ஏன் கொண்டாடுறதில்லை அப்படின்னா, தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நம்ம கருத்து, பெரியாரின் கருத்துக்களை வந்து நம்ம போய் பட்டு தொட்டி எங்க பரப்பணும், என்னுடைய கருத்தை போய் பரப்புங்க, அவங்க ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல, ஆனாலும் என்ன கருத்தோ இந்திய வரலாறுன்றதே வந்து பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்திற்கும் நடக்கிற ஒரு சண்டைன்றதா வரலாறு. இந்த இந்திய வரலாறுல இந்துத்துவத்துக்கும் திராவிடத்துக்கும் நடக்கிற ஒரு சண்டை இருக்கு, நீண்ட காலமாவே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப பெரியார் போராடின களங்களை பாத்தீங்கன்னா, நம்ம ஏன் கீழ் ஜாதி அப்படின்னு புரிய வைக்கின்றாரு. படித்தட்டு நீங்க போயிட்டு நீங்க புரிய வைங்க, நம்ம வந்து சூத்திரன், அதாவது பார்ப்பனர்களை தவிர மற்ற எல்லாருமே கீழ் ஜாதி தான். நீ நாடாராரு, ரெட்டியாராரு, உடையாராரு, எந்த ஜாதியா இருந்தாலும் இரு, நீ கீழ் ஜாதி தான். இந்த கருத்தை ஒவ்வொரு வீடா போய் சொல்லு, ஒவ்வொரு இடத்துல மேடை போட்டு சொல்லு அப்படின்னு பெரியார் வந்து கருத்தை போய் பரப்பு, அவன் ஏத்துக்கிறான் ஏத்துக்கல, இதான் சொல்றார் பெரியார். அதுவே அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களும் சொல்றாரு, அன்னைய காலகட்டத்துக்கு அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி எடுன்னு சொன்னவர் தான். ஆனா இன்னைய காலகட்டத்துக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே ஜனநாயகப்படுத்தப்பட்டு விட்டார். எப்படின்னாக்க, புரியுற மாதிரி சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான்ன்றது புரியுற மாதிரி சொல்லுங்க, இதுல என்ன கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்றத புரியுற மாதிரி போய் சொல்லுங்கன்னு சொல்றாரு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கூட. இன்னைக்கு அவர் ஜனநாயகப்பட்டு விட்டார். ஏன்னா ஈரா திருமாவளவன் வேறு, தொல் திருமாவளவன் வேறு. ஈரா திருமாவளவன் என்றால் அவர் அதிரடி, தொல் திருமாவளவன் என்றால் அவர் ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒரு தலைவர். இன்றைக்கு திருமாவளவன் இந்த அவர்கள் இந்த நிலைக்கு வந்து விட்டார், அதாவது ஜனநாயகப்பட்டு விட்டார். ஆனால் மேதகு தமிழரசன் அவர்கள் அப்படி அல்ல. நான் இதை ஏன் பெரியாரையும் அந்த திருமாவளவன் சொல்றேன் அப்படின்னா, தமிழரசன் அவர்கள் ஒருவன் சாதி வெறியோடு இருந்தா அவனை ஜனநாயகப்படுத்த வேண்டாம், அவன் சொல்லி புரிய வைக்காத, அவன் மனநோயாளி, அவனை என்ன செய்யணும்னு சொல்றாரு தோழர் தமிழரசன், அவனை கொல்லுன்றாரு. ஒருவன் சாதி வெறியோட இருந்தா அவனை அழித்து ஒழிப்பு செய்வதுதான் தீர்வுன்றாரு. இதனாலதான் என்னடா சாதி வெறியோட இருந்தா நான் கொல்ல சொல்றாரு தமிழரசன் அப்படின்ற ஒற்றை காரணத்தினாலதான் வன்னியர்கள் இன்னைக்கு தோழர் தமிழரசன் அவர்களை கொண்டாடுவதில்லை. ஆனால் வன்னியர் சமூகத்திலேயே மிகப்பெரிய தலைவர் அவர். வன்னியர் சமூகத்தின் தலைவர் என்று சொல்ல முடியாது, தமிழ் இனத்தின் தலைவர், சாதி ஒழிப்பு தலைவர், தமிழ் தேசியத்தின் தலைவர். தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்பு தலைவர் என்று சொன்னால், தமிழ் தேசியத்தின் தலைவர் என்று சொன்னால் தோழர் தமிழரசன் அவர்கள் தான். உலக தமிழினமே கொண்டாட வேண்டிய ஒரு தலைவர் தோழர் தமிழரசன் அவர்கள்.